ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னா crispy யான ரொம்பவே tasty யான ring murukku செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் 1 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். 1/2 கப் மாவு சேர்க்க போகிறேன். அதுக்கு 1 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே 1 ஸ்பூன் அளவு தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் அளவு, வரமிளகாய் தூள் 1 ஸ்பூன் அளவு, சீரகம் 1 ஸ்பூன் அளவு, பட்டர் 1/2 ஸ்பூனு. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது நல்லா கொதிஞ்சு வரணும். இந்த ஸ்டேஜில் ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க 1/2 கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். கடையில் வாங்கினது இல்லை வீட்டில் அரைச்ச மாவு எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். தண்ணியெலாம் குறைஞ்சி நல்லா வெந்து வந்துடும் மாவு. இது போல் நல்லா வெந்துருச்சு. இதை அப்படியே மூடி போட்டு 5 நிமிஷம் மூடி வச்சுருங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இது போல் மிக்சிங் பவுலில் மாற்றிக்கிங்க. மாற்றிட்டு கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது போல் உதிரி உதிரியாக இருக்கும். கை வச்சு நல்லா மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். அதுலேயே கொஞ்சம் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா செட் ஆகி வரும். இந்த முறுக்கு செய்கிறதுக்கு மாவு அரைக்கணும் இல்லை முறுக்கு வச்சு எதுவுமே நமக்கு தேவையில்லை. ஈஸியாக பச்சரிசி மாவு வச்சே நம்மளே செஞ்சிடலாம் கையிலேயே. இது போல் நல்லா மாவு பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க, இல்லைன்னா ட்ரை ஆகிடும். அதுலேருந்து கொஞ்சம் போல் மாவு எடுத்துக்கலாம். மாவு எடுத்துகிட்டு இது போல் கையில் வச்சு சப்பாத்தி கட்டையில் உருட்டி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக உருட்டி எடுத்துக்கணும். ரொம்ப கெட்டியாக திரட்டிட்டோம்னா முறுக்கு வெளியே வெந்திருக்கும், உள்ளே வெந்திருக்காது. அதனால நல்லா நைஸாக திரட்டி எடுத்துக்கலாம். திரட்டிட்டு இது போல் ரவுண்ட் ஷேப் பண்ணிக்கிங்க. ரெண்டு ஓரங்களையும் நல்லா இது போல் ஒட்டி விட்டுருங்க. கையிலேயே வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா ரிங் ஷேப் ரெடி ஆயிரும் நமக்கு. அதே போலவே எல்லா முறுக்குகளையும் செஞ்சு எடுத்துக்கலாம். இங்கே நல்லா எண்ணெயை காய வச்சு வச்சுருக்கேன். அதில் பாதி அளவு முறுக்கு சேர்த்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வந்துடும் முறுக்கு நமக்கு. இது போல் நல்லா பெரட்டி பெரட்டி விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க.
இந்த முறுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். கடையில் இருக்க மாதிரி முறுக்கு நம்மளே ஈஸியாக வீட்டிலேயே செஞ்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். sk yummy samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.